மச்சானுக்கு
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
என்னம்மா சொல்ற? வனவாசப்புல உன்னை அடிச்சு போச்சா? என்ன தைரியம் அவளுக்கெல்லாம்! என் பொண்டாட்டியை தள்ளி விட்டு கொலை பண்ண பார்த்துட்டு நம்ம வீட்டு வாசப்படி மிதிக்க அருகதை இல்லாதவன் உங்களுக்கு வீட்டுக்கு வந்து அடிச்சிருக்கான்னு சொல்றியா? இன்னைக்கு நான் எப்படி பாத்துக்கிட்டு இருப்பேன்? எப்படி கேட்டுக்கிட்டு இருப்பேன்? நான் பாத்துக்கிறேன் இன்னைக்கு அவளை.
எப்பா நல்ல தூக்கம் போங்க இன்னைக்கு. இங்க பத்தியா கூத்த? யாரு வேலை எப்படி கிடந்தா என்ன? என் வீட்டு கிழவி எப்படி சொகுசா பங்குனி வெயில் பல்ல அடிக்கிறா, சித்திரை வெயில் எல்லாரையும் சின்ன படமா ஆக்குதான் இல்லாம அது எதுவும் வெளியில தலை காட்ட முடியாம திரியுதுங்க. போர்வைய போத்திக்கிட்டு தூங்குறத கிழவி. அட வாசலா தெளிச்சு போட்டுருப்பேன்னு பார்த்தா இப்படி கட்டந்தரையால போட்டு வச்சுக்கிட்டு தூங்குது. ஆடி பாவி கிழவி, என்ன சொல்றது? நைட்டு மாத்திரை போடுறது காலையில எந்திரிக்க முடியுது இல்ல. வாசல மட்டுமா தெளிச்சு போட்டிருந்தாலே சொல்லியிருக்கேன். ஒரு நாள் பண்றேன், ஒரு நாள் பண்ண மாட்டேங்கிற. இதுவே உன் புத்தியா போது போ. ஒரு நாள் பண்ணிட்டு 9 நாள் கடந்து போயிடுறேன். ஏ கிழவி, என்ன கொழுப்பு இந்த கிழவிக்கு? நம்மளுக்கு தான் போட்டுட்டு உடம்பு கிடம்பு போட்டு பிச்சு பின்னாவுது, ஒரே அசதியா இருக்குன்னு செத்த தூங்குனா நம்மளுக்கு முன்னாடி போறது இழுத்து போட்டுக்கிட்டு தூங்கிட்டு இதை. ஹலோ கிழவி, ஹலோ கிழவி, ஏய் எக்ஸ்கியூஸ் மீ my dear மாமியார். போய் தொலைடி, போய் தொலை. கிழவிக்கு கொழுப்பு பத்தில எழுப்பி வந்து கையை தட்டிக்கிட்டு போய் தொலையாம்ல. கிழவி என்ன குளிர் விட்டு போச்ச குளிரு? எந்திரி, இல்லாட்டி ஒரு உதவிட்டேன் வையி. கிழவி எந்திரிக்க போறியா இல்லையா? சுடுதண்ணி நல்லா அப்புறம் கொதிக்க கொதிக்க வச்சு மூஞ்சில ஊத்தி விட்டு போடுவேன். கனவு இல்லையா? கனவுல தொலைஞ்சு தொலைஞ்சு போவான்னு சொன்னேன். அடியே என் வீட்டுக்காரி 5 மணி ஆயிருச்சு, அதுக்குள்ளேயுமே 5 மணி ஆயிருச்சு. நொஞ்சு மணி ஆயிடுச்சு. அவன் 5 மணி போய் 5 மணி நேரம் ஆகி போச்சு. கிழவி பங்குனி வெயில் பல்ல கட்டி அடிக்குன்னு சொல்லுவாங்க. பங்குனியை முடிஞ்சு சித்திரை 1ஆம் தேதி கிழவி இப்படியா தூங்குவேன்? உனக்கு தான் நல்ல நாள்ல எதுல பாரு, தூக்கம் தூக்கம் தூக்கம், இல்லாட்டி சோறு சோறு சோறு. இதுவே உன் உழப்பு ஓடுதே, இதுவே உன் வாழ்க்கை வண்டி ஓடுதே. ஏன் கிழவி கொஞ்சமாவது முன்னாடி எந்திரிக்கணுங்கிற அறிவு இருக்குதா உனக்கு? எந்திரி கிழவி. அடியே சித்திரை பிறந்துருச்சா? இப்பதான் பங்குனி பிறந்த மாதிரி இருந்துச்சு, இப்படி எடுபட்டுல தான் அந்த மாசங்க ஓடுதுங்க. சித்திரை அதானே பார்த்தேன் என்னடான்னு. அதான் எங்கிட்ட வீடு கூட்டுற சத்தம் அலசுற சத்தம் எல்லாம் கேட்டுச்சா. வாசப்பறம் சொல்லிட்டு தான் வீடு வாசல்லாம் அலசி இருக்காளுங்க. சரட்டு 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 என்னடா தூங்க முடியலையேன்னு பார்த்தேன். சரி சரி சரியா போச்சு. சித்திரை ஒன்னாக்கு.
கிழவி, இன்னும் நம்ம படுக்கையை விட்டு எந்திரிச்சு உட்கார்ந்து பேசல. இன்னும் படுக்கையிலே போர்வைக்குள்ளதான் பேசிக்கிட்டு இருக்கோம். எந்திரி கிழவி, எந்திரிக்கிறியா இல்லையா? நல்லா கனகனன்னு இருக்கும். வெயிலே நல்லா கனகனன்னு தான் போடுது. இப்படியே நீ பண்ணிக்கிட்டு இரு, சுடுதண்ணி நல்லா ஊத்தி விட்டேன்னு வை, நல்லா கொத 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 கொதன்னு வெந்து போய் கிடப்பேன். எந்திரி கிழவி, எந்திரிச்சு போய் சாணி அள்ளிட்டு வந்து கரைச்சு நல்லா நெருக்க சாணியை தெளிச்சு விடு. தெளிச்சு விட்டுட்டு அந்த போடுவியே அந்த மூணு புள்ளி போ, அதையாவது போட்டு விடு போ. ஆத்தாடி, இடுப்பை போட்டு வளைக்குதுடி வளைக்குதுடியோ. அடி அடி அடி, கையை பிடிச்சி இப்படி நிமித்த விட்டுடி, அடி நிமித்த விட்டுடி, முதுகுலாம் பொறுத்து தொலையுது. இந்த காயத்தை கட்டுக்கு போற பெட்டுக்கிட்டுன்னு சொல்லி விற்கிறாங்களே பஞ்சமத்தை, அந்த ஒரு பஞ்சமத்தை வாங்கி போடக்கூடாது. அதெல்லாம் போட மாட்டேன் போட மாட்டேன். போடுவாங்க போடுவாங்க, நல்ல இலவ பஞ்சுல மெத்த வாங்கி போட்டுருவோமா? கேளை எந்திரிக்கும் போதே அதை பண்ணு இதை பண்ணுது நோட்டுது அதுன்னு சொல்லிக்கிட்டே இரு. எப்ப பார்த்தாலும் ஏன் என்ன சொல்லுவியே? தலை சுத்து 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 சுத்துது, சுத்தி எடுக்குது அப்படின்னு சொல்லுவியே. அதை சொல்லு. கழுத்தை போட்டு நெரிக்குது, கையை போட்டு உடைக்குது, காலை போட்டு முறிக்குது, எப்ப பார்த்தாலும் இதே வேலையா போச்சு உனக்கு. ஆனா மத்த நேரத்துல மட்டும் நல்லா வம்பா எடுத்துட்டு குடு குடு குடுன்னு ஓட தெரியும், ஆட தெரியும், எல்லாம் தெரியும். அப்புறம் ஏதாவது அங்க குடையுதே குத்துதே குடையுதுன்னு இங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறது. உன்னை பத்தி தெரியும் கிழவி, உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். போய் சாணி எடுத்து வந்து சாணியை தெளிச்சு விடுவியா? ஐயா பத்தியலா எப்படி வந்து எழுப்பி விட்டு மூஞ்சில சூடு தண்ணி ஊத்தி போன்னு சொல்லிட்டு போற. வெள்ளாதவளா இருக்கிறல்ல, என்ன விடுறது தப்பிக்க முடியாதவளையே. எங்களுக்கு வாரச பரப்புன்னு தெரியாது. வாரச பரப்பு மொத நாளும் நல்லா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா குவாரட்டையை விட்டு தூங்கி எந்திரிப்போமே. அப்பதான் வருஷமெல்லாம் தூங்கி எந்திரிக்கலாம்னு செத்த தூங்குனா வந்து எழுப்பி விட்டுவிட்டால. அப்படி இரு இப்படி இருன்னு ஐயோ புராண கதையெல்லாம் சொல்லுவா கிழவி மாதிரி. அவ ஓல்டு இல்ல நான் ஓல்டு தெரியல, அப்படி நடந்துக்கிறா கிழவி மாதிரி. நொய்ய நொய்ய நொய்யில இருக்கா. ஹலோ ஹலோ, பருத்தி பஞ்சு பண்ண கிழவி, என்ன கம்ப்ளைண்டா? என்ன கம்ப்ளைண்டான்னு கேக்குறேன். இங்க பாரு கிழவி, ஓ என்னைய பத்தி அவங்களுக்கு தெரியும், உன்னைய பத்தி ஊருக்கே தெரியும். அவகிட்டே வா, முதல்ல எந்திரிச்சு ஓடுன்னு சொன்னேன். போ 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 கிழவி. ஆமா மாடி, அவங்க மனசுல நான் நல்லாதான் இருக்கிறேன். என்னைய நல்லா விசாரிக்கிறாங்க, அப்புறம் ஹீரோயின்னு சொல்றாங்க, I love யூன்னு சொல்றாங்க, எல்லாம் வேலை தாய்க்குதான் சொல்றாங்க, உனக்கா சொல்றாங்க. ஆனா நீ ஒருத்தி போத முடியும், அவங்ககிட்ட நீ மாட்டி விட்டு என்னைய பெல்லாதவளை காமிச்சு புரியல. எல்லாத்துக்கும் நீ தான் அப்படி காரணம், நீ தான் காரணம். நல்ல மனுஷி அவங்க மனசுல இருக்கிறேனே, பெல்லாதவனை ஆக்கி விட்டு போறாளே இவ. என் வீட்டு பெல்லாதவ வெனகாரி என் பேரை கெடுத்து விட்டு போறாளே. என்னது இது? செம்பகம் சாணி நீ ஒன்னத்தையும் போட காணா, நல்லாதான் போட்டு வச்சு காணமே. விடிய மீன ஊர்காலுங்க வந்து அள்ளிட்டு போயிட்டாளுங்களா? வீடு முழுகணும் அடுப்பு முழுகணும் வாசல் தெளிக்கணும்னு சொல்லி அள்ளிட்டு போயிருப்பாளுங்க. வெள்ளாதவளுக மோசக்காரியத்தவளுக, இப்படியே மோசமா இருப்பாளுக. அடுத்தபடி சாணியை கூட விட்டு வைக்கிறாளுங்க இல்லையே. என்னது ஆயிரத்தை சொல்லுங்க, மோசமான பிள்ளை பொம்பளையில இருக்காளுங்க இந்த ஊர்க்காரிய. என்ன கிழவி, என்ன என்ன தூக்க வரிசையில அப்படியே சுத்திட்டு திரியிறியே, சாணி அள்ளிட்டு வந்துட்டியா இல்லையா? தூக்கம் எங்க போச்சு? அதான் வந்து பாதியில எழுப்பி விட்டு போட்டியே. தள்ளுபடி இவள் வேலை பார்க்க மாட்டேன். காலையில எந்திரிச்சு வேலை பார்க்கற விட நொய் நொயின்னு ஏதாவது பேச்சு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அதெல்லாம் ஆடிட்டு வந்துட்டேன். தள்ளு நீ, நான் தண்ணியை கரைச்சு தெளிச்சு விட்டுட்டு போறதுக்கு. இங்க பாருடி என் வீட்டுக்காரி, இங்க பாரு, சாணி போட்டு விட்டுட்டு எனக்கு தெரிஞ்ச அந்த கோலத்தை பூவை போட்டு விட்டுட்டு போயிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் பாத்திரம் விளக்கித்தான் அதை விட்டாலும் சும்மா சில்லு வண்டி வேலை நொட்டு வேலையெல்லாம் எனக்கு கொண்டு வரக்கூடாது. அப்புறம் அனைத்து வேலையும் நீ தான் பார்க்கணும், நான் ஒண்ணும் பார்க்க மாட்டேன். ஏற வேற மூளை கிளவி, தூக்கம் போயிருச்சுன்னு சொல்லிட்டு கொட்டாய் விட்டுட்டே சொல்றேன். போய் முதல்ல உன் ஊத்தவாய் போய் போய் பல்ல விளக்கி தொலை. கிளவி மாட்டி சரிதானே? இல்ல தூக்கம் வச்சுல வேற எதையும் அள்ளிட்டு வந்துட்டியா? உன்னை நம்பி தொலைய முடியாது கிளவி, உன்னை நம்பி ஒரு வேலையும் ஒப்படைக்க முடியாது. யாடி யா வீட்டுக்காரி என்னையவே சந்தேகப்படுறியாடி? 30 வருஷமா மாட்டு சாணி அள்ளுற கையடி இது. உன்னை விட எக்ஸ்பீரியன்ஸ் கூட அது சொல்லுவாங்களே, அது வாயில இல்ல நுழைய மாட்டேங்குது. இங்க பாரு, இங்க பாருடி, என்ன மோந்து பாருடி, மோந்து பாரு. ஒரு வார்த்தை கேட்டா உடனே மூக்குல வந்து அப்பிரோ போலயே. ஐயோ, என்ன ஆஸ்கர் அவார்டு வாங்குற மாதிரி மூஞ்சிக்கு நேரா வச்சு வந்து காமிக்கிறாங்க. நிக்கிறத பாரு, போட்டோக்கு போசா கொடுக்குறாங்க. இப்ப போட்டோ எடுக்கிறாங்க, போஸ் கொடுக்க சொன்ன மாதிரி நிக்கிறாங்க. பா போட்டல நீ போய் தொலை. ஏய் கிழவி, என்ன என்ன வாய் ஒரு பக்கம் போது, மூஞ்சி ஒரு பக்கம் போது, கண்ணு ஒரு பக்கம் போது, என்னன்னு கேக்குறேன். சரி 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 சரி, காலையில எந்திரிச்சு காசு பூச்சி காசு பூச்சி கத்துன டென்ஷன் ஆகுது உனக்கு. சரி, கத்த மாட்டேன், கொள்ள மாட்டேன், உன் வேலையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். போ கிழவி, நீ பேசாம போய் உன் இஷ்டத்துக்கு போய் பாரு. போ போ போ.
புது ரூட்டுல தான் நல்ல ரோட்டுல தான் நின்றாடும் வெள்ளி நிலவு. இந்த ராத்திரியில் ஒரு யாத்திரையில் பூவோடு காத்தும் வருது.
எப்பா இந்த விளக்கு மாத்து கட்டையதான் மாத்திராளா? ஆமாடா, வம்பு தும்முனா தூக்கிட்டு கிளம்பிடுற. அது உருவி அடிச்சு அங்கிட்டு இங்கிட்டு கட்டையா தேஞ்சு போய் கிடக்குது.
நிலவெங்கே சென்றாலும் நிழல் பின்னால் வராதா, நீ வேண்டாம்.
நம்ம எல்லாம் கூட்டிட்டு இதோட கிடந்து பாடு வர வேண்டியதா இருக்குது. அவ தொட்டுக்கிட்டு கூட்டி வேலை பார்த்தா கசுட்டம் தெரியும். நம்மள போட்டுல கசுட்ட படுத்துறா. ஆத்தா ஆத்தா ஆத்தா, என் வீட்டு ஐயா இருக்கும் போது நான் ஒரு நாள் ஒரு பொழுது கூட்ட மாட்டேனே. விடிய முன்ன ஊர் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி மனுஷன் 3:30 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு அழகழகா கூட்டி தந்துருவாரு எனக்கு. இப்ப பத்தியல என் சாமி, என் ஐயா, இவன் என்னிட்ட என்ன பாடுபடுத்தி கூட்ட கூட்ட கூட்டுன்னு கூட்டுறது ஆள்றது பெருக்கிறதும் துடைக்கிறமா என்னைய வச்சிருக்கா. முடிஞ்சு தொலைய மாட்டேங்குதே. ஐயோ ஆத்தாடி, இங்கிட்டு போட்டேன், சோத்து மனை மேல போய் விழுந்துருச்சே. ஆத்தி சோறு கீறு எதுவும் சுட சுட வடிச்சு வச்சிருப்ப, மேலையில பட்டு பட்டிருக்குமா? அது வேற கத்தி தொலைவாளே கத்தி தொலைவாளே. என்னது மணத்து கிடக்குது? ஆமா மணத்துதான் கிடக்குது. என்ன ஆட்டுக்கறி மாதிரி இருக்குதே.
காலையிலேயே ஆட்டுக்கறி எப்படி எடுத்தா இவ? ஆட்டுக்கறி எடுத்துட்டு வாடின்னு சொன்னா கூட வந்து கொதிக்க வச்சு ஊத்த மாட்டா. நம்ம செந்திரிக்கிறதுக்கு முன்னாடி ஆட்டுக்கறிலாம் வச்சு வச்சிருக்காளே. ஓய் ஓய் கிழவி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க கோலம் போட சொன்னா சோறு செடி போய் உருட்டிக்கிட்டு இருக்க. கிழவி மோப்பம் பிடிச்சிட்டியா? அதானே பார்த்தேன். ஏங்க நம்ம வீட்டு மோப்ப புடி, என்ன மோப்ப பிடிக்க காணாமேன்னு பார்த்தேன். புடிச்சிட்டல. ஏன் கிழவி இந்த மோப்பனை எவ்வளவு மோசமா இருக்கிய நீ? உன்னை நான் அந்த மோப்பனைய வச்சு கூட்டிட்டு திரிவாரு தெரு தெரு ஊருக்கு ஊருக்கலாம். அந்த வேலைக்கு அவன் சேர்த்து விட போறேன் பாரு. இங்க வேலை இருக்கும்போது எப்படி பத்தி அவன் கால் தன்னால போய் சோத்து வாங்கி நோண்டிக்கிட்டு இருக்கு. கிழவி கிழவியோ இங்க பாரு கிழவி. அடியே என் வீட்டுக்காரி, அன்னைக்கு ராமசானுக்கு நல்லா தின்னம் தானே நம்ம அத்தை நல்லா பிரியாணி பிடிக்குதே, ஆட்டு பிரியாணி பிடிக்குதேன்னு ஆட்டுக்கறியை வச்சு பிரியாணி சோறு ஆக்குனியாடி. எனக்காண்டி என் வீட்டுக்காரி பண்ணிருக்கா பத்தியலா? ஆயிரம் தான் சொல்லுங்க, நீங்க சொல்ற மாதிரிலாம் இல்ல. நீங்க பாக்குற சொல்லுவியா என் வீட்டுக்காரி பெல்லாத ஒண்ணு. அப்படிலாம் இல்ல, அப்படிலாம் இல்ல. என் வீட்டுக்காரி ரொம்ப தங்கமான பிள்ளை இல்ல பத்தியெல்லாம். எனக்காண்டி பிரியாணி சோறு கிண்டி வச்சிருக்கா காலம் காத்தால. பாருங்க பாருங்க, பிரியாணி சோத்தை பார்த்தவொடனே ஆள் அப்படியே எப்படி பெல்ட் அடிச்சு ஓடுறேன். ஏய், இப்பதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவ பெல்லாத நான் உன்னை கம்ப்ளைண்ட் பண்ணேன். அதுதான் சொல்றேன், உன்னைய பத்தி அவங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் எதுக்கு சொன்னேன்? இதுக்கு தான் சொன்னேன். இப்ப பத்தியா அப்படியே மாத்தி பேசுறேன். என் வீட்டுக்காரி நல்லவா நல்லவா தங்கமானவனு. கிழவி வேணாம் வேணாம் வேணாம். இங்க பாரு, அது ஒண்ணு இல்ல கிழவி, காலையில இந்த ஆடு ஓட்டாங்க வருஷ பரப்புக்கு. சரி நம்மளுமே அன்னைக்கு தின்ன பிரியாணி நம்ம தின்னம்ல ரம்சான் அன்னைக்குன்னு பாவம் சுருளி மச்சான் ஒரு வாய் கூட திங்கல. சரி அவருக்காக ஓடி போய் ஒரு அரை கிலோ ஆட்டுக்கறி எடுத்துட்டு வந்தேன். என்ன ஆட்டுக்கறி விலையாவா விக்குது? அத்தை ஆட்டுக்கறி வாங்குற மாதிரியா இருக்குது. அதான் கிழவி ஒரு அரை அரை கிலோ வாங்கி வந்து செஞ்சு சுட சுட வச்சு கட்டி சாப்பிட வச்சுட்டு கொடுத்துட்டேன்ல, வேலைக்கு போயிட்டாரு. இப்படிதான் இருக்குது. பார்த்து தின்னு கிழவி, பத்தல இத்தனை திரும்ப வந்து எதுவும் பண்ணாத. இல்ல இவ்வளவுதான் உனக்கு எடுத்து வச்சேன். சரி சாப்பிடு. கிழவி இரு கிழவி, யாரு இப்படி அழுகுறா? இல்லையே கிழவிதான் இப்படி பூனை மாதிரி அழுதுகிட்டு இருக்கா, அது சிரிச்சுக்கிட்டுல இருக்குது. கிழவி அங்க பாரு கிழவி, பத்தக்க மக நம்ம சிலுக்கு குட்டி மரத்தடியில உட்காந்து கொல்லவாச பக்கம் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காளே, எதுக்கு அழுகுறான்னு தெரியலையே புள்ள. ஆமா அந்த சிலுக்கு குட்டி தாண்டி, எதுக்கு இப்படி என்ன இப்படி உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா? ஐயோ புள்ள எதுக்கு அழுகுறான்னு தெரியலையே கிழவி. வா கிழவி வா, ஓ வா ஓடியா கிழவி, போய் பாப்பா என்ன இதுன்னு. அவங்க அப்பா தான் நின்றா கூட என்னை பேச விடாது, அவனை விடாது, நீ வந்து கேட்கலாம்ல, வா. ஐயோ இவ திங்க விடுறாளா? திங்க விட மாட்டேங்கிறா. சரி பாக்கு சோட அப்படியே ரெண்டு ரெண்டு வாய் எடுத்து தின்னுக்கிட்டே அள்ளி போட்டுட்டு போவோம். கவி கவி குட்டி, அடியே கவிதா, உனக்கு வயித்த போட்டு கிள்ளுதடி, எனக்கு வயித்த போட்டு கிள்ளுதடி. பாவம் அப்பாவும் அம்மாவும் ஆஸ்பத்திரியில போய் கிடக்குறாங்க. அப்பத்தாவும் நம்மள பார்க்க மாட்டேங்குது. பசிக்குதுடி. அம்மா இருந்துச்சுன்னா நேரம் தீமண்டமா அரிச்சு போட்டிருக்கோம். வேணாம் வேணாம்னு சொல்லுவேன், திங்க முடியாம கிடக்குண்டி. பசிக்குதுடி கவி. யாரு வீட்டுல போய் இப்ப சாப்பிடுறது?
அழுவாத, நீ அழுவாத. தண்ணி குடிச்சிட்டியா? போய் தண்ணி மொண்டு தரவா? ரெண்டு பேரும் தண்ணியை குடிச்சிட்டு இருப்போமா? அடியே சிலுக்கு, என்ன பொம்மையை கையில வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க? ஏன் அழுதுகிட்டு உட்கார்ந்திருக்க? வா, சித்தி சித்தி வீட்டுக்கு வர வேண்டியதானே? ஏன் அப்படி தனியா உட்கார்ந்து அழுதுகிட்டா இருக்கணும்? வாடி, எந்திரடி தங்கமே, எந்திரடி. வனரோசா சித்தி வேணாம், நான் வரல உங்க வீட்டுக்கு. அப்பதான் திட்டம், எங்கேயுமே போக கூடாது, இங்க வீட்டுக்கு பின்னாடி தான் விளையாடணும், உன்னை தேடிலாம் என்னால கண்டுபிடிச்சிட்டு அலைய முடியாதுன்னு சொல்லுச்சு. உங்க வீட்டுக்கு வந்தா திட்டம் சித்தி. சித்தி அம்மா, அம்மாவை பார்க்கணும். சித்தி அம்மாட்ட கூட்டிட்டு போறியா? ஐயோ, அம்மா கிட்டயா? அங்கே ஆஸ்பத்திரிக்கு யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லி இருக்காங்கம்மா. கொஞ்சம் புரிஞ்சுக்கடி செல்ல குட்டில, நீ இங்க இருக்க வேணாம், வா சித்தி வீட்டுல வந்து இரு. யாரும் உன்னை ஒண்ணும் சொல்ல மாட்டாங்கடி. வாடி வாடி, அம்மா வந்தாலும் நான் பேசிக்கிறேன் அம்மா கிட்ட. எந்திரி முதல்ல. உங்க அப்பா தான் ஒழுங்கா பாத்துக்கிறாதுடி. பாவம் புள்ள பாரு, 2-3 நாள் ஆகுது கிளவி. உன் நொக்காக்காரிய பாரு புள்ளைய எப்படி வச்சிருக்குதுன்னு. புள்ள ஆளே ஒரு மாதிரி ஓன்னு போய் மெலிஞ்சு போயிட்டாளே. அவங்க அம்மா விரட்டி விரட்டிட்டு இதை தின்றுவாளா அதை தின்றுவாளான்னு சரி அலைஞ்சு திரிஞ்சு பிள்ளைக்கு ஊட்டி விடும். இந்த பொம்பளைகிட்ட விட்டுட்டு போய் இந்த பாடு படுத்துதே பிள்ளைய. ஐயோ பாவமே. நீ வாடி முதல்ல, நீ வாடி. யார் என்ன பேசினாலும் அப்புறம் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன், வா. அப்பனா சரி, வனரோசா சித்தி நீ பேசிக்கிறேன்னு சொன்னீங்கன்னா நான் வர்றேன். வயிறு பசிக்குது, வயிறு பசிக்குது சித்தி, சோறு போட்டு தரியா? பாத்தியா கிழவி, பாத்தியா? ஊருக்கே சோறு போட்ட கை, அவ மகளுக்கு இப்படி சோறு கிடைக்காம பசிக்குதுன்னு சொல்லி அழுவுறா. பத்தியா தானே விதியா? ஐயோ, ஒரு கருவாட்டுக்காரவுக, ஒரு மீனுக்காரவுக, பாத்திரம் விற்க வரவுக, வளையல் பாசி விற்க வரவுங்கன்னு ஒருத்த வந்து ஊசுற இந்த மரத்தடியில உட்காந்தா, ஐயோ உங்க அம்மா சாப்பிடுறீங்களா கொள்றீங்களா அப்படின்னு சொல்லி சோத்தை எதையும் எடுத்தாந்து கொடுக்குமே. தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்னு பார்க்காதே, பசின்னு வரவங்களுக்கெல்லாம் சோத்த போட்ட பொம்பளை மக இன்னைக்கு பசின்னு சொல்றியே கிழவி. இதை கேட்கும் போது என் அங்கமே துடிக்குது கிழவி. அடி சோறு தானே எல்லா வீட்டுல இருக்கு, வாடி நீ முதல்ல. ஐயா, அந்த சிலுக்கு குட்டி வேற பசிக்குதுங்கிற, இவ வேற வீட்டுக்கு கூப்பிடுறாளே, பிரியாணியில பாதிய பங்கு கொடுக்க சொல்லிடுவாளா? நினைக்கப்படாது, அப்படிலாம் நினைக்கப்படாது. பாவம் பச்சை புள்ள, பச்சை புள்ள வயிறு பசிக்குதுங்கிற, இதுல நம்மளுக்கு ஆசையா முக்கியம்? இப்படி அள்ளி கொடுத்தா வயிறு நிறைய போகுது, எம்பிட்டு தின்றுவா போறா பச்சை புள்ள. அடியா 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 வீட்டுக்காரி கூட்டிட்டு வாடி பாவம். ஐயோ பசிக்குதுங்கிறாளே, வாடி சிலுக்கு எந்திரடி, வாடி வா வா. ஐ கவிதா குட்டி, வனரோசா சித்தி கூப்பிடுது வீட்டுக்கு வா. வாடி, தீமண்டம்லாம் கொடுக்கும். நான் சோறு சாப்பிட போறேன், பசிக்குது, சீக்கிரம் வாடி. உனக்கு தீமண்டம் தர்றேன், வா வா வாடி போவோம்.